எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போகிறோம்னா சூப்பரான ஒரு நாக்கு மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஆஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை எப்படி வைக்கலாங்கிறதுல வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கடாய் நல்லா காயட்டும். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இந்த நாக்கு மீன் குழம்பு வந்து நான் சுத்தமான தேங்காய் எண்ணெயில் தான் நான் வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் இல்லை நூறு கிராம் வந்து உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிங்க. நான் ஐம்பது கிராம் தான் ஊற்றுறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிடுச்சு, எண்ணெயில் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா செவந்து வரணும். இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். இந்த மீன் குழம்பு நான் வந்து நான் எப்போவுமே மீன் குழம்புக்கு சில மீன் குழம்புக்கு நான் மசாலா அரைச்சி ஊற்றி தான் வைப்பேன். இப்போ நான் அதே மாதிரி தான் இந்த குழம்புக்கு நான் மசாலா அரைச்சி ஊற்றி தான் வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம், ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு ஒரு அளவு ஒரு சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சின்னதாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி கட் பண்ணி வச்ச தக்காளி இப்போ இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்குது. நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி அலசி வச்சுருக்கோம். இப்போ இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி அதில் போட்டுக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இப்போ நான் மசாலாலாம் அரைச்சேன் பார்த்தீங்களா, இப்போ அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த மசாலாவை இந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இது பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் நம்ம குழம்பு மீன் குழம்பு வைக்கிற அளவுக்கு அது நல்லா வாசனையாகவும் நல்லா அந்த மணமாகவும் இருக்கும். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுக்கணும். சிறு தீயில வச்சு வதக்கிடணும். இதெல்லாம் புளி எடுத்து சின்னதாக எலுமிச்சை சைஸில் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். ஆனால் பழைய புளி தான், பழைய புளியில் தான் இந்த மீன் குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். அதனால் பழைய புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். எண்ணெய்லாம் திரிஞ்சு எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த இந்த கரெக்டான பக்குவத்தில் இருக்குது வதங்கி. இப்போ இந்த புளி கரைசலை இப்போ அதில் ஊற்றிக்கலாம். நான் வந்து மீன் குழம்பு வச்சேன்னா வீட்டு மிளகாத்தூள் தான் போடுவேன். வீட்டில் அரைச்ச மசாலா தான் போடுவேன் நான். அதனால் நான் வந்து கடை மசாலாலாம் போட எல்லா வீடியோலையுமே நான் சொல்லியிருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் நான் எல்லா குழம்புக்குமே, மீன் குழம்பு, கறி குழம்புக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். நீங்களும் அதே மாதிரி வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளை வச்சு யூஸ் பண்ணுங்கள். உடம்புக்கும் நல்லது. கடை மசாலா அவ்வளோ நல்லது கிடையாது. இப்போது நான் இந்த வீட்டு குழம்பு மிளகாத்தூளை நான் இப்போ அதில் போட்டுக்கிறேன். இப்போ மா குழம்பு மிளகாத்தூள் போட்டேன். போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் எப்போவுமே குழம்புக்கு வந்து மீன் குழம்புக்கு எல்லாமே கல் உப்பு தான் நான் சேர்ப்பேன். அதனால் கல் உப்புக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். குழம்பு ஒரு கால் கொதிச்சு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. குழம்பு சுண்டி இருக்கா பார்ப்போம். குழம்பு நல்லாவே சுண்டி இருக்குது பாருங்கள். அந்த தேங்காய் நல்லா நல்லா திரிஞ்சு நல்லா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். குழம்பு நல்லா சுண்டி வந்துச்சு. இந்த நேரத்தில் நம்ம மீனை போட்டுக்கலாம்.
மீன் நான் போட்டேன். மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், ரொம்ப நேரம் மீன் போட்டு கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமி ஒரு அஞ்சு நிமிஷமோ இல்லை பத்து நிமிஷமோ இருந்தால் போதும். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் நாக்கு மீன் குழம்பு. இந்த பக்குவத்துக்கு வந்தோன்னா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.